Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் இந்த ஆண்டு அதிக அளவிலான வெப்பம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் அவரவர்கள் வசிக்கும் பகுதிகளில் குடிநீர் பந்தல்களை அமைத்து மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் சைதாப்பேட்டையில் சைதை பகுதி திராவிட முன்னேற்ற கழகங்களின் சார்பில் இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கி மாநகராட்சி வட்டங்கள் ஏழு இருக்கிறது. இந்த தொகுதியில் ஏழு வட்டங்களில் ஏழு இடங்களில் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு இடங்களிலும் அமைக்கப்பட்டிருக்கிற குடிநீர் மையங்களை பொறுத்தவரை தினந்தோறும் பத்தாயிரம் லிட்டர் குடிநீர் விநியோகிக்கப்படுகிற வகையில், குறிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை குளிர்நீராக்கி விநியோகிக்கிற வகையில் ஐஸ் வாட்டர் பூத்ஸ் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. திரைப்பட நடிகர் பெருமதிப்பிற்குரிய சூரி அவர்களை கொண்டு ஆறு இடங்களில் இந்த மையங்கள் திறந்து வைக்கப்பட்டது. தற்பொழுது கோட்டூரில் இதை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம். இந்த ஏழு இடங்களிலும் திறந்து வைக்கப்பட்ட எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர்கள் பெருமதிப்பிற்குரிய திரு துரைராஜ், திரு கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை பொறுப்பேற்றிருந்தார்கள். சிறப்பான அமைப்புகளை கட்டமைத்தது, வடிவமைத்தது கொடிபாலா என்கின்ற சைதை கிழக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர். அந்த வகையில் சைதை பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொகுதி முழுமைக்கும் ஏழு இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஊரப்பாக்கத்துல நேற்று ஒரு மாணவி இறந்தாங்களே, அதை வச்சு எதிர்க்கட்சி தலைவர் மரணத்தை வச்சு அரசியல் செய்ய பாக்குறாரு சார்.
அதாவது இதற்கெல்லாம் காரணமே அவர்தான். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுகளில் நீட் தேர்வை அவர் தமிழ்நாட்டில் கொண்டு வராமல் இருந்திருந்தால், அப்பொழுதே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை நடைமுறைப்படுத்தாமல் இருந்திருந்தால் நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்த இளம் சிறார்களின் மரணம் என்பது இருந்திருக்காது. இந்த நீட் தேர்வு எப்பொழுது வந்தது, யாரால் கொண்டு வரப்பட்டது என்பதை மக்கள் நன்றாகவே அறிவார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் சரி, ஏன் எடப்பாடி பழனிசாமி தலைவராக ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதிலும் சரி, நீட் தேர்வு தமிழ்நாட்டில் நுழையாமல் இருந்தது. நீட் தே நீட் தேர்வுக்கான அந்த கதவை மிக தாராளமாக திறந்து விட்டவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எப்பொழுதும் போல் பாஜக அரசின் மக்கள் விரோத திட்டங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு எல்லா வகையிலும் காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உதய் மின் திட்டத்தில் கையெழுத்திட்டதாக இருந்தாலும் சரி, நீட் தேர்வு வருவதற்கு காரணமாக இருந்ததாலும் ச இருந்ததாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற பல்வேறு சட்டங்கள் வருவதற்கு காரணமாக இருந்ததா இருந்த போதிலும் சரி, விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள் இந்தியா முழுமைக்கும் செயல்படுத்த ஆதரவளித்த அந்த நிலையாக இருந்தாலும் சரி, தற்பொழுதும் கூட வக்பு வாரியம் போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அந்த நிலைகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் மக்கள் நலனுக்கு எதிரான திட்டங்கள் சட்டங்கள் எல்லாமுமே கடந்த பத்து ஆண்டுகள் தமிழ்நா அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு அமைவதற்கு முன்னால் வரை ஒரு பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டில் வருவதற்கு முழு காரணமாக இருந்தவர்கள் அவர்கள். அவர்கள் இது குறித்து பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது.